aaha kalyanam சீரியலில் டுடே எபிசோடில் நம்ம அனாமிகா இருந்துட்டு நம்ம சித்ராதேவி பேசின எல்லாத்தையும் யோசித்து பார்க்குறாங்க. இவங்களை நம்ம சந்தேகப்பட்டு பிரச்சனை பண்ணதுனால இப்போ அவங்க நம்மக்கிட்ட இவ்வளோலாம் பேசிகிட்டு இருக்காங்களே, ஒருவேளை இந்த பிரச்சனையில் நம்மளை மட்டும் மாட்டி விட்டுட்டா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக சங்கீதாவுக்கு வந்து கால் பண்ணி நீ இந்த ஊரை விட்டே போயிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மேடம் எடுத்ததுக்கெல்லாம் ஊரை விட்டு போ, ஊரை விட்டு போனால் எப்படி போக முடியும்? கையில் 10 பைசா கூட கிடையாது, இதை எதுவுமே இல்லாமல் எப்படி ஊரை விட்டு போக முடியும்? எந்த நம்பிக்கையில் போக முடியும்? எனக்கு 10 லட்ச ரூபாய் செட்டில் பண்ணுங்க, அப்புறமா நான் இந்த ஊரை விட்டு போய்க்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இவ வேற பணத்தை கொடுத்தாதான் இந்த ஊரை விட்டு போகிறதா சொல்லியிருக்காளே, இப்போ பணம் வேணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. பார்த்தா நம்ம விஜய் இருந்துட்டு ஒரு தடவை பணத்தை எடுத்துகிட்டு வந்து கபோர்ட்குள்ளே வைக்கிறத வந்து பார்த்துடுறாங்க. அது விஜய்க்கு தெரியாமல் அந்த கபோர்டை ஓப்பன் பண்ணி இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தியா அந்த அனாமிகா நான் என்னவே சந்தேகப்பட்டு இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கா, அதனால தான் நான் நேரில் போய் அவளான்னு சொல்லிட்டு செக் பண்ணேன். கோட்டீஸ்வரி நம்ம ரூமுக்கு அதிகமாக வந்தது கிடையாது, ஆனால் அனாமிகா தான் நம்ம ரூமவே எட்டி எட்டி பார்த்துட்டே இருந்தா. அவள் பண்ணுறதெல்லாம் பார்க்குற போது டவுட் வந்தது, அதனால தான் நேராக அவளை கையும் களமாக பிடிச்சி ஒரு வழி பண்ணி விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து தான் இனிமேல் பார்த்து சுதாரிச்சுக்கோமா அப்படின்ற மாதிரி கௌதம் வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கீதா ஒரு நாளைக்கு யார்கிட்ட எவ்வளோ நேரம் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்பரை எடுத்து பார்க்குறாங்க. கோட்டீஸ்வரி இருந்துட்டு என்ன எவ்வளோ நேரம் தான் எழுதிட்டு இருப்பீங்க, அம்மா முடிஞ்சதுமா அப்படின்ற மாதிரி எல்லாரையும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பார்த்தா ஒரே ஒரு நம்பர் தான். அந்த நம்பரை சூர்யா இருந்துட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து கால் பண்ணி இந்த நம்பர் எந்த அட்ரஸில் இருக்குன்னு கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் அவங்க பேர் சுதாகர் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. யார் இந்த சுதாகர் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா நம்ம சங்கீதாவோட லவர் தான். அவங்க பணத்தை செட்டில் பண்ணிட்டு தான் சொல்லியிருக்காங்க, ஊரை விட்டும் போக சொல்லியிருக்காங்க, எப்படியும் ஒன்று நான் பணத்தை வாங்கிட்டு வந்துடுறேன், உனக்காக நான் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சங்கீதா வந்து சொல்லிடுறாங்க. பேபி நானும் உன் கூட வரேன், நீ வேண்டாம், நீ வந்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சந்தேகம் வரும், அதனால நான் மட்டும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இவளை வச்சு அந்த பணத்தை வாங்கி எடுத்துட்டு இவளை கழட்டி விட்டுட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி நான் சுதாகர் வந்து பிளான் போடுறாங்க. அப்போ வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய் வருது. என்ன ஏதுன்னு போட்டு விசாரிக்கிறாங்க. உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் ப்ரைஸ் கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் அட்ரஸை சொன்னீங்கன்னா எங்கள் ஆளுங்க நேர்லேயே வந்து மிச்ச பணத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அட்ரஸையும் வந்து கொடுக்குறாங்க. சூர்யாவும் கோட்டீஸ்வரியும் தான் கிளம்பி போகிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க.